ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு பொங்கல் vlog பார்க்கலாம். மாட்டுப்பொங்கல் எங்களுக்கு எப்போவுமே மாட்டுப்பொங்கல் தான், பெரும்பொங்கல் கிடையாது. அதுக்கு முத நாளே மஞ்சள் குங்குமம் வச்சு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா கிட்ட பொங்கல் பானையை வச்சு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து கட்டி தூப தீபம் காட்டி பால் ஊற்றி அதுக்கப்புறம் தம்பதியராக கொண்டு போய் ஒவ்வொரு அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து கட்டினது பெண்ணுன்னும் இஞ்சி கொத்து கட்டினது ஆணுன்னும் அர்த்தம் அந்த பொங்கல் பானைக்கு. அதனால தான் தம்பதியராக வைக்கணும். அப்புறம் பால் பொங்கல் பொங்குனதுக்கப்புறம் முதல்ல வெண்பொங்கல் தான் பொங்கணும். அப்படி தான் பொங்கும் எல்லார் வீட்லேயுமே. ஏன்னா அந்த பெரிய அடுப்பில் தான் நம்ம அந்த வெண்பொங்கலை வைப்போம். அதனால் அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு இதில் வெண்ப இஞ்சி கொத்து கட்டினதில் வெண்பொங்கலும் மஞ்சள் கொத்து கட்டினதில் சக்கரை பொங்கலும். அரிசி போட்டதுக்கப்புறம் தேங்காய் திருவி சக்கரை பொங்கலுக்கு தேங்காய் போடணும். தேங்காய் வெல்லம் ரெண்டும் போடணும் சக்கரை பொங்கலுக்கு. வெண்பொங்கலுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும், வேறு எதுவும் போட தேவையில்லை. ஆனால் அடி பிடிக்காமல் பொங்கல் செய்யணும், அதுதான் முக்கியமான ஒன்று. அதில் பொங்கல் வந்து அடி பிடிக்கக்கூடாது, சிம்மில் வச்சு பண்ணுனா ரொம்ப நல்லது. அரை கிலோ அரை கிலோ பொங்கலுக்கு அரை கிலோ வெல்லம் போடணும். போட்டால் கணக்கு கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் பொங்கல் வந்து செய்யணும் எப்போவுமே. கிட்டையே நிற்கணும் ஜாக்கிரதையாக. பொங்கல் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கையிலே இங்கே மாடு இன்றைக்கி மாட்டு பொங்கலில் இங்கே வீட்டில் எப்படின்னாக்கா அந்த இதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அம்மா வந்து அமைச்சு கொடுத்துருவாங்க. பொங்கல் வச்சப்போ வந்த மாடு சாமி கும்பிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு தான் அந்த மாடு வந்து போச்சு. அம்மா வந்து அந்த பிரார்த்தனை இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. இந்த கரும்பு இலையெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கரும்பு இலையெல்லாம் அந்த மாட்டுக்கு கொடுத்துட்ருந்தோம். எல்லா இலையும் அழகாக இழுத்து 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 சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்குள்ளே இங்கே பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. பொறுமையாக பொங்கலை கொண்டு எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வச்சாச்சு. ஏன்னா பத்தரை பன்னெண்டரை ராவு காலம் இருந்தது. ராவு காலம் கழிச்சதுக்கப்புறம் பொங்கல் பானை இறக்கியாச்சு. எடுத்துகிட்டு போய் முந்திரி பருப்பெல்லாம் அதில் பொரித்து கொட்டிட்டு வாசக்கறி செய்கிறதுக்கு, அதாவது செடியில் செடியில் உள்ள காய், கொடியில் உள்ள காய், மண்ணுக்குள்ளே உள்ள காய், மரத்தில் உள்ள காய், இதெல்லாம் போடணும். எல்லாமே போட்டு செய்கிறது தான் வாசக்கறி. அதுக்கு அரிஞ்சு வச்ச எல்லா காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த தடவை குக்கர்லேயே வச்சாச்சு. ஏன்னா மண் சட்டியில் ஒவ்வொரு வருஷமும் சட்டி வாங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, அப்புறம் பைத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி, அப்புறம் நெல்லிக்காய் ஒன்று, நெல்லிக்காவும் போடணும், துவர்ப்பு இருக்கணும்ல, அறுசுவை இருக்கணும். அப்புறம் காராக்கருணை, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் தண்ணி, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு குக்கரை ஒரு நாலு விசில் விட்டால் போதும், ரெடி ஆகிடும் வாசக்கறி. குக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. அதில் அப்புறம் துருவின தேங்காய் போட்டு துருவின தேங்காய் போட்டால் முடிஞ்சிடும் வாசக்கறி. செஞ்சாச்சு. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட வேண்டியதுதான். வாசக்கறி ரெடி ஆகிடுச்சு. இந்த வாட்டி ரொம்ப ஈஸியாகிடுச்சு, நாலே விசிலில் குக்கரில். அப்புறம் கொஞ்சம் கூழும் செஞ்சுருந்தோம். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் எல்லாம் விட்டு. அப்புறம் விநாயகர் பூஜை. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அங்கே தீப தூபம் காட்டிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் அம்மாவுக்கு அஞ்சு தீபம் ஏற்றி அம்மாவுக்கு நெய்வேத்தியம் அழகாக தீபம் காட்டியாச்சு அம்மாவுக்கு. இந்த பொங்கலில் வந்து அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க மூணு நாளுமே. ஏன்னா மொதல் நாள் குலதெய்வம் போகி பண்டிகை அன்றைக்கி அழைச்சி மதில் எடுத்து அழைச்சப்பையும் அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது மாட்டு பொங்கலுக்கு இது செய்யலையே அம்மா ரொம்ப அலங்காரமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் அம்மாவுக்கு தீப தூபம் காட்டினதுக்கப்புறம் அம்மாட்ட நமஸ்காரம் பண்ணியாச்சு. இந்த பொங்கல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப நிறைஞ்ச சௌபாகியமான பொங்கலாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. பொங்கல் எப்போவுமே ஒரு சந்தோஷமான பண்டிகை. ஏன்னா வீடு வாசல்லாம் ரொம்ப சுத்தம் பண்ணி ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய பண்டிகை வந்து பொங்கல் தான். அப்புறம் மாட்டு பொங்கல் இல்லையா, மாடு தான் காலையிலேயே கோமாதா வந்துட்டாங்கல்ல, காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பூஜை பண்ணி அப்புறம் அவங்களுக்கு ஒரு வாய் பொங்கலை ஊட்டி விட்டாச்சு. எப்போவுமே காக்காவுக்கு வைக்கக்கூடாது, பொங்கலுக்கு மட்டும் சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு வைக்கக்கூடாது, பசுவுக்கு தான் கொடுக்கணும். அப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பொங்கல். உங்கள் வீட்டில் எப்படி இருந்தது சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.